அன்பினும் இனிய அன்பர்கள் யாவருக்கும் எல்லாம் வல்ல ஸ்ரீ மயிலம் பாலமுருகன் திருவடியை வணங்கி அவர் அருளால் தங்களையும் தங்களை சார்ந்த குடும்பத்தையும் வாழ்த்தி வணங்கி தொடர்கிறேன். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு சிறப்பாக பிறந்திருக்கிறது தனுசு ராசிக்கு. மார்கழி மாதம் பதினாறாம் நாள் ஏழரை சனியை முடித்து கொண்டு சனி பகவான் உங்களுக்கு பேர் உதவியாக அனைத்து விதமான சுகபோகங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்கள் தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் சிற சீரோடும் சிறப்போடும் அவருடைய ஆட்சி வீடாக இருந்தாலும் மூலத்திரிகோண வீடு. இந்த பன்னிரெண்டு ராசிகளிலேயே சனி போய் அமர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பில் அவருக்கு மிகவும் சந்தோஷமான பிடித்தமான வீடும் இந்த கும்பந்தான். இந்த நிலையில் உங்களுக்கு பரிபூர்ணமான தலசமை குறைஞ்சிருக்கு. யாரால? சனி பகவானால். அப்படி ஏழரை சனி முடிந்து இந்த மூன்றாம் இடத்துல சனி வந்து பலவிதமான அளப்பரிய அளவில் உங்களுக்கு நற்பலனை எல்லாம் வழங்கக்கூடிய காலகட்டத்தில் அவருடைய செயல்பாடுகள் இருக்கும். திருமணத்தை பற்றி இருக்கக்கூடிய அமைப்பு மூன்றிலே சனி இருந்தாலும் மூன்றாம் இடத்தை சனி பார்த்தாலும் திருமணம் நடக்காத திருமணம் கூட நடந்துவிடும் என்பது ஜோதிடத்தினுடைய அசைக்க முடியாத கருத்து. அந்த அளவில் சனி திருமண யோகத்தையும் கொடுப்பார், உத்தியோகத்தை கொடுப்பார், உத்தியோகத்தில் மேன்மை கொடுப்பார். சகோதரர்களை இடத்துல இருக்கக்கூடிய பிரிவுகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அன்பு செலுத்தக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்துவார். அவர் தன்னுடைய மூன்றாவது பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய தனுசு ராசியுடைய ஐந்தாம் இடம் மேடத்தை பார்க்க அது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் சனியுடைய பார்வையினால் பலம் பெறுகிறது. ஐந்தாம் இடம் சிறப்பு பெற்றாலே அனைத்து விதமான நன்மைகளும் உங்களை தேடி வருவக்கூடிய அமைப்பை சனி ஏற்படுத்தி விடுவார் என்பதை மிகவும் நம்பிக்கையோடு இருக்கலாம். இந்த சனி பகவான் சர ராசியில் இருந்தாலும் அவர் சரராசிக்கு அதிபதி. ஆகவே ஒரு சரராசிக்குரியவர் சரத்தில் இருந்து அவருடைய கடமை செய்கிற போது உத்தியோகத்திற்கு பத்தாம் இடத்திற்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம், கன்னி ராசிக்கு ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடமாக ராசிக்கு மூன்றாம் இடம், பஞ்சமஸ்தானத்திற்கு அது பதினோராம் இடம், ஜீவனஸ்தானத்திற்கு பத்தாம் இடத்திற்கு அது ஆறாம் இடம்.
இந்த நிலையில் சனி மும்முனையிலையும் பார்க்கிற போது மிகவும் சிறப்பான அமைப்பில் இருப்பது மிகவும் சந்தோஷமான அமைப்பு. இத்தகைய அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தொம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கூட வந்திருப்பது இல்லை. சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு அதை சுட்டி காட்டியிருக்கேன். ஏனென்றால் அப்போது சனி இருந்த இடத்திற்கும் குரு இருந்த இடத்திற்கும் நேர்மறையான வித்தியாசமான அமைப்புகள்லாம் இருந்தது. இப்போது அப்படி இல்லை. வெளிநாட்டு பயணம், அந்நிய மொழி பேசுகிற இடத்துல இருக்கக்கூடிய செயலாற்றல், அவளால் உதவி, இனம் புரியாதவளால் உதவி. உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு இது ஒன்பதாம் இடம். கல்யாணம் எடுத்துக்கொண்டோம்னா இந்த மூன்றாம் இடம் சிறப்பாக இருந்தால் தான் கல்யாணம் தடையில்லாமல் நடக்கும். ஆகவே தனுசு ராசி அன்பர்களுக்கு விடுபட்ட கல்யாணம், இப்போ எதிர்பார்த்திருக்கக்கூடிய திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம், வயது முப்பத்தெட்டு நாற்பது காலம் கடந்த திருமணம், மனம் விரும்பிய திருமணம். இந்த நிலையில் ஊனமுற்றவர்களுக்கு கூட அந்த திருமண வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி பகவானுக்கு உண்டு. அதிலும் இந்த தனுசு ராசியில் ஊனமுற்றவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு அவர்களுக்கெல்லாம் உத்தியோகத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போது இந்த காலகட்டத்தில் இரண்டாண்டு இரண்டு மாதம் பன்னிரெண்டு நாள் இந்த முறை இருக்கிறார். இவர் இந்த சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிற போது இந்த ஓராண்டுக்குள்ள அனைத்து பிரிவுக்கும் பலவிதமான அமைப்புகளில் அவர் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தார் போல செயல்படக்கூடியவராக இருப்பார், வெற்றியை கொடுப்பார். இது ஆண் ராசியாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு உள்ள தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, இரு பாலருக்குமே உண்டு. உங்கள் தனுசு ராசிக்கு ஏழாம் இடம் புதன், பத்துக்கு அவரே. அவர் நேர் பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதி தோஷமுடையவர். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் விருச்சிகத்தில் சுக்கிரனோடு இணைந்து சனியினுடைய பார்வையும் பெறுகிறார். ஏழை கூடையவன் கேந்திர தோஷம் பெற்றவர். அந்த தோஷம் உள்ள அந்த புதன் மறைவு பெற்றிருப்பது சிறப்பு. அப்படி மறைவு பெற்ற அந்த புதன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் மிகவும் சிறப்பு. அந்த அளவில் இந்த வருட தொடக்கமே ஒரு சிறப்பான அமைப்பை தனுசு ராசிக்கு இன்ப அதிர்ச்சியாகவே கொடுக்கப்பட்டு உள்ளது.
மேலும் அவர் விருச்சிகத்தில் வருகிற போது கேட்டு நாலில் நாலாம் பாதத்தில் தான் அமர்ந்து நவாம்சத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல நேச நிலையும் பெறுகிறார். இந்த நிலையும் இந்த தனுசு ராசிக்கு சிறப்பு. தாய் வழி உறவு, அம்மான் வழி உறவு, இவர்களால் எல்லாம் நற்பலனெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடம் கலத்தரம், அதற்கு நான்காம் இடம் பத்தாம் இடம் வந்து மாமியார் ஸ்தானம். அந்த மாமியார் ஸ்தானத்தினால பல வகையில் நன்மைகளையெல்லாம் இந்த ஆண்டினுடைய பிற்பாதியில் நடப்பதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. குரு சந்திர யோகமும் இந்த ஆண்டு ஏற்படுகிறது. குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. புதன் சுக்கிர யோகம் ஏற்படுகிறது. பற்றாக்குறைக்கு மூன்றில் சனி கும்பத்தில் ஆட்சி பெற்று சனி பகவானுடைய அருளோட தனுசு ராசிக்கு மிக மிக பிரமாதமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த புத்தாண்டு பிறந்திருக்கிறது என்பதை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய எல்லோருடைய எதிர்பார்ப்பும் பொருள் வரவு எதிர்பார்த்து ஏமாந்த காலம். அதனால் பல விதமான மனதில் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொருள் வரவை விருத்தி செய்யுமா, புதிய வழி பிறக்குமா, தொழில் வெற்றி நடைபோடுமா, குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறுமா, பிள்ளை பேர் உண்டா, பிள்ளைகள் வழியில் முன்னேற்றம் உண்டா, அரசு வழியால் அனுகூலம் உண்டா, தொழில் உண்டா, பிரிந்த தம்பதிகள் பிரிந்த உறவுகள் இணக்கமாக ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு உண்டா, இது போன்ற மேலும் மேலும் பல கேள்விகள், எதிர்பார்ப்பு, அதனுடைய தேவைகள் உங்களுடைய மனதில் அளவடந்த அளவில் இருக்கிறது என்பதை ஜோதிடத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சனி மட்டும் மூன்றாம் இடத்துல இருந்து பலன் கொடுக்கக்கூடிய நிலையில் குரு பாதகமான இடத்துல இருந்தால் ஒரு பக்கம் வழி பிறந்தா இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கம் கதவு சாத்தப்பட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் குருவும் அவருடைய நின்ற நிலை, அவர் பார்க்கும் பார்வை நிலை, இதனுடைய அமைப்பும் ஒன்று சேர்கிறது. ஒன்றோடு ஒன்று இணைந்து நட்பு கரம் நீட்டி நம்மளை ஆற தழுவி கொண்டு நமக்கு என்னென்ன செயல் செயல்பாடுகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ, எதை செய்தால் நமக்கு மனசு சந்தோஷம் கொடுக்குமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த இரண்டு கிரகங்களும், இந்த இரண்டு மாபெரும் கிரகங்களும் இப்பொழுது உங்களுக்கு ஒரு தோழனாக, ஒரு வழிபாட்டு தெய்வமாக, குலதெய்வமாக இப்போது வீற்றிருக்கிறது.
ஐந்திலே குரு கெஞ்சினாலும் கிடைக்காது என்பது ஒரு ஜோதிட சொல். இந்த ஐந்தாம் இடத்துல குரு வருகிற போது அவருக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கக்கூடாது என்பது ஒரு ஜோதிடத்தினுடைய விதி. அந்த அளவில் இவர் குரு இப்போது ஐந்தில் இருந்தாலும் கூட அவருக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராசிக்கு நான்காம் இடம் மீனத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். ஆயினால் சற்று அவருடைய பலாபலன்கள் எல்லாம் கொஞ்சம் குறைவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டு. இதையெல்லாம் சேர்த்து வழங்குவாரா ஆறாம் இடத்திற்கு செல்லுகிற போது, இல்லை அங்கு கொஞ்சம் அவதிப்படுத்துவாரா என்பதும் இந்த ஆண்டிலேயே வரக்கூடிய அமைப்பு. சரி, இருந்தாலும் நின்ற இடத்துல இருந்து அவருடைய திவ்யமான முதல் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் விழுகிறது. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், அதற்கு ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானம். ஆகவே குரு ஐந்தில் நின்று ஒன்பதை பார்ப்பது புத்திர பாக்கியம் உண்டு. இதுவரையிலும் குழந்தைகள் நீண்ட நாட்கள் நீண்ட ஆண்டுகள் இல்லாமல் இருந்தவர்களுக்கும் முருகப்பெருமானை வேண்டி எடைக்கு எடை நாணயம் செலுத்துகிறோம், குழந்தை பிறந்து மூன்று மாதம் ஐந்து மாதம் சென்றுன்னு வேண்டி நம்ம வழிபாடு செய்கிற போது புத்திர பாக்கியம் தடையில்லாமல் கிடைக்கும் என்பது ஜோதிடத்தினுடைய நம்பிக்கை. அதற்கெல்லாம் அச்சாரமாக உத்தரவு கொடுக்குற மாதிரி இப்போது அவருடைய திவ்ய பார்வை ஒன்பதில் பதிவும் போது புத்திர பாக்கியம் மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைக்கு திருமணமாகி அவளுக்கு குழந்தை எதிர்பார்ப்பு, குடும்பத்தில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய காலகட்டம் இது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பத்தாம் இடம்தான் உங்களுக்கு ஜீவனத்தை ஒரு பலப்படுத்தக்கூடிய இடம். அந்த பத்தாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். கேது அமர்ந்த நிலையில் இவருக்கு கொஞ்சம் தட்டி விட்டு குதிரையை ஓட்டுற மாதிரி சரியான ஒரு சாட்டி தேவை. அது குரு கையில் தான் இருக்குது. அவர் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் இந்த மேஷத்தில் இருந்து நகர்ந்து ரிஷபராசிக்கு அமர்ந்து அவருடைய ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பத்தில் நின்ற கேதுனுடைய தோஷம் விலகும். ஆகவே சனியை பற்றி எந்த விதமான கவலைகளை இப்போது நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. குரு நின்ற நிலையும் ஸ்தான நிலையும் சிறப்பு, அவர் பார்த்து கொண்டு இருக்கின்ற பார்வையும் சிறப்பு. ஏனென்றால் ஐந்து அதாவது ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்த்தார், ஏழாம் பார்வையாக பதினோராம் நாள் லாபஸ்தானத்தை பார்த்தார், ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்த்தார். இந்த மூன்று பார்வையும் மிகவும் சிறப்பான அமைப்பு இந்த தனுசு ராசிக்கு.
சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரையிலும் பன்மடங்கு ஊதிய உயர்வு ஏற்படும். மற்றற்ற எல்லையற்ற மகிழ்ச்சிகள் ஏற்படும். பொன்பொருள்கள் சேருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். உத்தியோகங்கள் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். பலவிதமான இன்னல்களிலிருந்து விடுபட்டு வந்து ஒரு புதிய வாழ்க்கை பாதை புத்துணர்ச்சியாக ஏற்பட்டு சந்தோஷமான அமைப்பில் இருக்கும். வெளிநாடு சென்றவர்களிடத்துல நல்ல அமைப்பு. இப்போ வெளிநாடுக்கு போகணுன்னா போகிறதுக்கு அமைப்பு. வருவாய் வருகிறது, வருவதை வெல்ல தக்க வச்சுக்கணும் என்பது தான் இப்போ ஒரு சொல்லக்கூடிய முக்கியமான காரணம். என்னென்ன தேவைகளோ அத்தனையும் முடியும். புத்திர பேர், குடும்பத்தில் உள்ள பேர பிள்ளைகளை பார்ப்பது, பிள்ளைகளுக்கு திருமணம், கட்டட வேலை, மனை வாங்குவது, ரிஜிஸ்டர் முடியாமல் இருந்தால் அதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உரிய இடைஞ்சல்கள் நீக்குவது, அரசு வழியில் உத்தியோகம் மனைவிக்கு அல்லது கணவனுக்கு, பூர்வீகத்திலேருந்து கிடைக்க வேண்டிய பொருள்கள் வருவதற்கு, சகோதர ஒற்றுமைக்கு, நண்பர்களுடைய ஒற்றுமைக்கு, இப்படி பலவிதமான அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்புகளையெல்லாம் இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் நாள் சித்திரை பதினெட்டு உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் ரிஷபத்தில் வருகிற போது ஆறாம் இடத்தினுடைய ஸ்தான பலம் அவ்வளவு சிறப்பானது இல்லை என்பதுதான் ஜோதிடத்துடைய கருத்து, என்னுடைய கருத்தும். ஊரிலும் வீட்டிலும் நேர்மாற விரோதங்கள் வரக்கூடிய அமைப்பு. அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆறாம் இடத்தில் அமர்ந்து ஐந்தாவது பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஜீவனத்தானம், புதிய தொழில் தானம், எல்லா வேலையும் கொடுப்பார். அந்த வேலையெல்லாம் கொடுத்து விட்டு அந்த வேலையில் கெடுபடியும் அலைச்சலையும் சற்று மன உளைச்சலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அவருடைய ஏழாவது பார்வையாக உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் விருச்சிகத்தை பார்ப்பார். வெளிநாடு, தூரதேச பயணம், இல்லை உள்ளூர்லேயே வேலை பார்த்தா பல விதமான அ- அலைச்சல் இருக்கும். ஒரு இடத்துல நின்று வேலை செஞ்சுருந்தவங்க அங்கே போ இங்கே போன்னு சொல்கிற மாதிரி பல விதமான அலைச்சலோடு வேலை செஞ்சு வர வேண்டிய சூழ்நிலை பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அவருடைய ஒன்பதாவது பார்வையாக இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்ப்பார். ஆக தனம் வருகிறது, வேலை கிடைக்கிறது, அதில் அலைச்சலும் உண்டு, பல பிற்போக்கான அமைப்புகளும் ஏற்படுத்தும். கடன் வாங்க சொல்லும். கடன் எப்படியா இருந்தாலும் ஆறாம் இடத்துல குரு வந்த பிறகு கடன் வாங்கணும். ஆனால் கடன் வந்து ஒரு சுபமான அமைப்புக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும்.
வீடு கட்டி குறையா நிற்குது, அதனால் பணம் கடன் வாங்கணும். பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுட்டேன், இல்லை பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுட்டேன், அதை முன்னிட்டு கடன் வாங்கணும். ஒரு மனை வாங்கி போட்டு ரிஜிஸ்டர் பண்ண முடியாமல் இருக்குது, பணம் இருக்கும்போதுனா ரிஜிஸ்டர் ஆகலை, இப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நெருக்கடி வருகிற போது வீட்டில் இருக்கக்கூடிய பொன்னாபரணங்களை ஈடு வைத்து அந்த செயல்பாட்டை நம்ம நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பை இந்த ஆறாம் இடத்துல வருகிற போது குரு ஏற்படுத்துவார். உங்களுக்காக வேண்டி ஆறில் குரு வந்து அமோகமாக இருக்கும் என்பதெல்லாம் சொல்லுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவருடைய பார்வையினால் வேலையில் வேலை கொடுப்பார், வீட்டுக்கு வர வேண்டிய வருமானத்தை கொடுப்பார். பன்னிரெண்டாம் இடத்துல விரயத்தை கொடுத்து வர வேண்டிய வருமானங்களை எல்லாம் பல வகையில் செலவுகளெல்லாம் ஏற்படுத்தி விட்டுவார். பிள்ளைகளை முன்னிட்டு செலவு, மனைவியை முன்னிட்டு செலவு, எல்லாமே நல்ல செலவுகள் தான் நடக்கும். மனைவியை முன்னிட்டு செலவுன்னா இப்போ நகை ஒன்று இல்லை, முக்கியமானது ஒரு இடத்துக்கு போகணும், முக்கியமான நகை அடவில் இருக்கும், அதை மூட்டுன்னு வரணும். அதை மூட்டுன்னு வந்தால் தான், இப்போ ஒன்றும் இல்லை, அம்மா வீட்டு நகை போட்டுன்னு வந்தாங்க, அதை நம்ம அடவு வச்சுட்டோம் தெரியாமல். அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அங்கே போகணும், இந்த நகை காணோம் என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்பாங்க. அதனாலவாது வாங்கி ஒரு கடனை வாங்கி மூட்டு போட்டுக்கிட்டு போயிட்டு வந்து கூட மறுபடியும் வச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்ற நிலைமையில் சில நிலை நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். எதை செய்தாலும் நன்மைகளுக்காக வேண்டி, ஒரு நல்ல ஒரு சுபபலனுக்காக வேண்டி கடன் வாங்குவது. கடன் வாங்குவதற்கு எந்த ஒரு வகையிலும் தயக்கமோ மயக்கமோ ஏற்படாது. ஆகவே கேட்டதும் கிடைக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவான் இருப்பார். எது எப்படி இருந்தாலும் இந்த சனியினுடைய அமைப்பு உங்களுக்கு ஒரு பக்கபலமாகவே இருக்கும். சித்திரை மாதத்தில் இருந்து குருவினால் தான பலம் பலம் குறைந்தாலும் சனியினால் அது ஈடுகட்டப்படும். இந்த சுதர்சன ஹோமம் அப்படின்னு ஒன்று இருக்குது. வீட்டில் கிரக பிரவேசம் செஞ்சாலும் பெரிய பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்கினாலும் அங்கேயெல்லாம் கணபதி ஹோமம் செய்வது போது இதையும் சேர்த்து தான் செய்வாங்க. ஆகையினால் முடிந்தவர்கள் இந்த சுதர்சன ஹோமம் செய்யலாம். முடியாதவர்கள் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, குறிப்பாக சுவாதி நட்சத்திரம் அன்று சக்கரத்தாழ்வார் வழிபாடு, காலபைரவருடைய வழிபாடு, திருவண்ண திருவண்ணாமலை கிரிவலம் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை அன்று கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பு. ஏகாதசி, துவாதசி, பௌர்ணமி, புதன்கிழமை, சனிக்கிழமை இதை போன்ற நாள்களில் அந்த சுதர்சன ஹோமம் வீட்டில் செய்யலாம், ஆலயத்தில் செய்யலாம். இந்த கொடுமுடி, திருப்பாண்டி கொடுமுடி, ராமேஸ்வரம் இதை போன்ற இடங்களையெல்லாம் செய்து செய்து விட்டு வந்தால் இந்த தடைகளெல்லாம் உடைத்தெறியப்படும்.
உங்களுக்கு வேண்டியதை வேண்டியபடி கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஹோமத்தினுடைய பலனாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், வர்த்தகம் பெருகும். உடலில் ஏற்பட்ட குறைபாடுகள், நோய்கள் தீரும். நாம் செய்த பாவ வினைகள் விலகும். மன உளைச்சல், எதிரி தொல்லை இதெல்லாம் நீங்கும். தனமாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் அபிவிருத்தி அடையும். ஏழ்மையான நிலைமை விலகும். காரிய தடைகள் எது இருந்தாலும் பலவிதமான தொல்லைகளும் எதிரிகளால் ஏற்பட்ட இடர்களும் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும். இதையெல்லாம் தற்போது செய்ய முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்ம வழிபாடு செய்யலாம். மேற்படி சொன்ன பரிகாரத்துக்குரிய தெய்வங்களை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீரோடும் சிறப்போடும் வெற்றியோடும் மன பூரிப்போடும் உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். மேன்மேலும் வளர்வீர்கள் என்று சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.